பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களின் இரண்டாவது திருமணம் மற்றும் கர்ப்பிணியான இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டாவுடனான பிரிவு விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் விசாரணை ஒரு புறம் தீவிரமடைந்துள்ள நிலையில் ரங்கராஜின் முதல் மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ் இதுவரை இந்த விவகாரம் குறித்து மௌனம் காத்து வந்த நிலையில் தற்போது ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி, அதாவது கிரிப்டிக் போஸ்ட் வெளியிட்டுள்ளார். இதுவே அவர் இந்த சர்ச்சை குறித்து பகிரங்கமாக வெளியிட்ட முதல் பதிவு என்பதால் சமூக ஊடகங்களில் இது பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் அவர் தனது முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செய்யாமலேயே ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணம் ஆரம்பத்திலிருந்தே பலத்த விவாதங்களை கிளப்பியது. இந்நிலையில் ஜாய் கிரிசில்டா கர்ப்பமான சில காலத்திலேயே ரங்கராஜ் அவரை விட்டு விலக ஆரம்பித்தார் என சொல்லப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட ஜாய் கிரிசில்டா ரங்கராஜ் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஜாய் கிரிசில்டாவிடம் சுமார் ஆறு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் கூடிய விரைவில் மாதம்பட்டி ரங்கராஜிடமும் காவல்துறையினர் விசாரணை நடத்த உள்ளனர். இந்த சர்ச்சை தீவிரமடைந்துள்ள நிலையில் ஜாய் கிரிசில்டா அளித்த ஒரு பேட்டி இந்த விவகாரத்தில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. அதில் அவர், இந்த இரண்டாவது கல்யாணம் திருட்டு கல்யாணம் என்றுதான் எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையில்லை. ஒரு நாள் ரங்கராஜ் என்னிடம் வந்து நான் எல்லாம் அவளிடம், அதாவது ஸ்ருதியிடம் சொல்லிவிட்டேன். அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என கூறினார். இதனால் ரங்கராஜன் முதல் மனைவி ஸ்ருதிக்கு எல்லாமே தெரியும் என்று ஜாய் கிரிசில்டா பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். ஜாய் கிரிசில்டாவின் இந்த வாக்குமூலம் முதல் மனைவிக்கு எல்லாமே தெரிந்தேதான் இரண்டாவது திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஜாய் கிரிசில்டாவின் இந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் விவாகரத்து விவகாரத்தின் உச்சக்கட்ட சர்ச்சைக்கும் மத்தியில் மாதம்பட்டி ரங்கராஜன் முதல் மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ் தனது சமூக ஊடக பக்கத்தில் முதல் முறையாக ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் சூஃபி ஞானி ஷம்ஸ் தப்ரீஜின் மேற்கோள் இடம்பெற்றுள்ளது. அவர் குறிப்பிட்டிருந்த ஆங்கில வரிகளின் தமிழாக்கம் இதுதான்: நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாவிகள்தான். நாம் நமக்கு வசதியான பாவங்களை தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு வசதியில்லாத பாவங்களை செய்யும் மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறோம். இதுவரை கணவர் மீதான புகார் குறித்தோ ஜாய் கிரிசில்டா குறித்தோ எந்த ஒரு தனிப்பட்ட கருத்தையும் வெளியிடாமல் அமைதி காத்து வந்த ஸ்ருதியின் இந்த முதல் பதிவு உணர்ச்சிபூர்வமான முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த பதிவானது நான் சம்மதம் கொடுத்தேனா இல்லையா என்று தெரியாமல் வெளி உலகம் பேசுகிறது. நாம் அனைவரும் நம் வாழ்க்கையில் சில தவறுகளை செய்கிறோம். ஆனால் நமக்கு ஏற்புடைய தவறுகளை ஏற்றுக்கொண்டு பிறர் செய்யும் தவறுகளை மட்டும் கண்டிப்பது ஏன் என்று பொது சமூகத்தை பார்த்து கேட்கும் ஒரு கூர்மையான கேள்வியாக இருக்கலாம் என்று விவாதங்கள் வருகிறது. இந்த சர்ச்சைக்குரிய விவகாரத்தில் ஸ்ருதி தன்னை பற்றியோ தனது கணவர் பற்றியோ நேரடியாக பேசாமல் பொதுவான மனித இயல்பை விமர்சனம் செய்திருப்பது இந்த சிக்கலான குடும்ப பிரச்சனையில் உள்ள உண்மை எது என்ற புதிய மர்ம முடிச்சையும் போட்டுள்ளது. இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.